மீனா, நீ அவங்களுக்கு திரும்ப கால் பண்ணு.
யாருக்குங்க?
கிறிஷோட பாட்டிக்கு.
அவங்களுக்கு எதுக்குங்க?
ஆமாம் மீனா, அந்த விஷயத்தை பற்றி அவங்கள்ட்ட பேச வேணாமா?
இல்லைங்க, வீட்டில் தான் அதுக்கு யாரும் ஒத்துக்கலையே.
ஆ, இதை வீட்டில் சொன்னால் அந்த வீட்டில் யார் யார் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மா பேசுனதெல்லாம் விடு, அப்பா தான் சொன்னார்ல நல்லது நடந்தால் சந்தோஷம்னு.
எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படலங்க.
ஏன் மீனா, அப்போ கிறிஷை எடுத்து வளர்க்குறதுல உனக்கு விருப்பம் இல்லையா?
இல்ல, அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லவே இல்லைங்க. அவனுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடிஞ்சா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா வீட்டில தான் அத்தை உங்க அண்ணெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதான் சாமியே வேண்டான்னு சொல்லிச்சோ என்னவோ.
இங்கே பாரு, இப்போ எங்கள் அம்மா சொல்கிறதோ இல்லை சாமி சொல்கிறதெல்லாம் இங்கே முக்கியம் கிடையாது. கிறிஷோட பாட்டி என்ன சொல்கிறாங்க அதுதான் நமக்கு முக்கியம். முதல்ல நீ அவங்களுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி என்னன்னு கேளு, அவங்களும் யோசிக்கணும்ல.